அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு தெளிவு. மழையில் நனைவது நபி வழியா என்று ஒருவர் சந்தேகம் எழுப்புகிறார். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த கேள்விக்குரிய பதிலாக முஸ்லிம் எனும் நூலில் இடம்பெறக்கூடிய ஆயிரத்து அறுநூற்று முப்பத்தி எட்டாவது ஹதீஸ் அமைந்திருப்பதை பார்க்கிறோம். ஒரு நாள் நாங்கள் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் இருந்தோம். அப்பொழுது மழை பெய்தது. உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மழை துளி தன் மீது விழும் விதமாக தமது ஆடையை சற்று விலக்கினார்கள். அல்லாஹுவின் தூதரே, ஏன் இவ்வாறு செய்தீர்கள் என்று நாங்கள் கேட்டோம். அதற்கு நபி அவர்கள், இது அல்லாஹுவின் புறத்திலிருந்து வருகிறது என்று கூறினார்கள் என அனஸ் இப்னு மாலிக் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, மழை துளி தன் மீது படும் விதமாக தன்னுடைய ஆடையை சற்று விலக்கினார்கள் என்ற வாசகம் இந்த ஹதீஸில் இடம்பெறுவதிலிருந்து லேசாக மழை படும்படி அமைத்துக் கொள்வதை மார்க்கம் அனுமதிக்கிறது, வழிகாட்டுகிறது என்று புரிந்து கொள்ளலாமே தவிர, நீண்ட நேரம் மழையில் நனைவது, ஆட்டம் போடுவது, இதனால் உடலுக்கு பாதிப்பை ஏற்படுத்திக் கொள்வது, இது போன்ற செயல்களுக்கெல்லாம் மார்க்கத்தை ஆதாரமாக சொல்லக்கூடாது என்பதை நாம் கூடுதல் கவனமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.